பட்டாசு இருக்குதுடா இங்க.
Hey dudes, welcome back to the channel. So ரொம்ப நாள் வீடியோ போடாம இருந்து ஒரு கண்டென்ட்டே இல்லாம ஒரு வீடியோ போடாம முடிவு பண்ணிட்டு நம்ம வந்திருக்க ஸ்பாட் தான் வந்து 1980 சலூன். இவர் தான் ஓனர். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, லைக் கண்டென்ட்டே இல்லை, லிட்டரலா வந்து ஃபன் பண்ண போறோம். இவரோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துருவாங்க. அவங்க கூட சேர்ந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பட்டாசு வெடிக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து கடைக்குள்ளே உட்காந்து கேம் ஆடுறோம். நியூ இயருக்கு எந்த ஒரு பிளானுமே இல்லை, ஜஸ்ட் வந்து அன்பிளான்டான ஒரு விஷயத்த பண்ண போறோம். அது எப்படி இருக்கும்லாம் தெரியாது, இது வீடியோ வருமானு எங்களுக்கு தெரியாது. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஹை, என் பேர் மனோ. Washout Boyz இணைஞ்சிருக்க புது டீம். நாங்க பெருசா பூமர் அங்கிள் பூமர்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரியலான மீனிங் பார்க்கணுமா? இன்னைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு என்ன டேட்னு பார்த்தீங்கன்னா நியூ இயர். இன்னைக்கு நியூ இயர் ஃபர்ஸ்ட்டுக்கு என்னென்ன அலப்பறை பண்ண முடியுமோ அது எல்லாமே நடக்கும் இதுக்கப்புறம். ஓகே, இப்போ வாங்க கலாட்டம் ஆரம்பிக்கலாம்.
ஏய் மச்சான், யாருன்னா வந்தா நீ பேசிப்பல்ல?
நீ ஏறி யாரா கபிலா, அது நம்ம காலம், பாத்துக்கலாம்.
என்னடா பண்றது?
A few moments later.
Ji, என்ன தைரியமாக கடை திறந்து வச்சுக்கிறீங்க, யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்களா?
என்ன யாரா இங்க கடை கேட்க போறது? ஏன் கடடா இது?
அங்கே அவங்க கேட்க மாட்டாங்களா?
யாரு?
போலீஸு.
ஐயோ,
பின்னாடி பாருங்க லைட் எரியுது.
நான் இப்ப நாட்டுப்பால் டீ உங்ககிட்ட கேட்டனா? கேட்டனா?
சாத்திர வேண்டிதான்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ? ஓ நோ.
ப்ரோ, அமைதியாக கம்பி மத்தாப்பு கொளுத்திட்டு போயிடலாம். ஏய், அவர் பாருப்பா ஆப்போசிட்ல சோலோவாக வச்சுன்னு இருக்கிறாரு. அப்போ நம்மளும் வாங்க ஜாலியாக வெடிப்போம், ஏன் பை பண்ணுவோம்?
ரகளைகள் ஆரம்பம்.
படுக்க வச்சு வெடிக்கிறாரு.
என்னதுடா இது?
வான வெடியாது.
ஏய், வான வெடியை படுக்க வச்சா வெடிக்கிற?
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
அது கேமரா இல்லாம வெடி இருக்கு. வைங்க பாப்போம் எப்படி இருக்குன்னு பாப்போம்.
SI sir, ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir SI sir, SI SI sir.
அப்படியே ஜாலியா ஃபன்னா வந்து பட்டாசு வந்து வெடிச்சிட்டே இருந்தோம் ரோட்ல. என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, எங்களுக்குள்ள திடீர்னு வந்து பட்டாசு அப்படியே தூக்கி போட்டு தூக்கி போட்டு விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
சொல்றது கேளுடா, ரசம் பறிச்சுடா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
சூரரை போட்டுலாம் லாஸ்டா ஒரு டைலாக் சொல்லுவான்ல.
இந்த மாதிரி ஆளுங்க கிட்ட கொடுக்கறது.
பட்டாசு.
என்ன டைலாக்? மனநலம் இல்லாத சரியில்லாத கிட்ட கண்ணு குடுக்குற மாதிரி.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
டேய் டேய் டேய், அப்படின்னா பட்டாசு இருக்குதுடா இங்க.
ஏ சோழமுத்தா போச்சா?
ஏய் கேமரா உள்ள வந்து நில்றா, ஃபீல்டுக்குள்ளறா.
வேணாம், நீங்க வெடி போடுறீங்க.
எங்க எங்க?
இது இம்மீடியட்டா தடுத்து நிறுத்தணும்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. இப்படி ஒன்னொன்னா உடச்சுக்கிட்டா என்னைக்கு முடிக்கிறது?
இது வரைக்கும் வந்து நீங்க வந்து வெளியே நடந்த ஃபன்னை மட்டும் தான் பாத்தீங்க. பட் ஆனா எங்களுக்கு வந்து ரியல் ஃபன்னே வந்து உள்ளதான் நடந்துச்சு. அதை போவோமா?
இது வெறும் முதல் அத்தியாயம் தான். கதை இனிமேதான் ஆரம்பிக்க போகுது.
யார் புரிய முடியாது, அவன் தான் மாட்டுவான்.
நீங்க எடுக்க எடுக்க கட் பண்ணிட்டு வரலாம்.